It's about சினிமாவில் இந்த வீடியோ நம்ம மனுஷன் வந்து பார்க்க போற முடியும் பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியோட ஆங்கரான DD எல்லாருக்குமே தெரியும், Divya Dharshini அவர்கள். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலில் வந்து ஒரு இஷ்யூ இருந்தது வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். ஆடியோ லான்ச்லலாம் வந்து எப்பயுமே உட்காந்துட்டு தான் வந்து ஷோ பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து நடக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கையில் வந்து ஒரு சப்போர்ட்க்கு வந்து ஒரு கோல் மாதிரி வந்து வச்சுட்டு தான் வந்து நடப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம பார்த்துருந்தோம். இப்போது வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் அவங்களுக்கு வந்து அதே காலில் திரும்பவும் ஒரு சர்ஜரி வந்து நடந்திருக்கு. ரொம்ப உருக்கமாக ஒரு போஸ்ட் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் ஒரு டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு மேஜராக ஒரு சர்ஜரி வந்து அவங்க முட்டியில் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ கம்ப்ளீட்டாக அந்த ஒரு நீ ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி தான் வந்து நடந்திருக்கு. இந்த சர்ஜரி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கடைசி ஒரு டென் இயர்ஸில் இது வந்து ஃபோர்த்து சர்ஜரி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த அதே அந்த நீ சர்ஜரி வந்து ஃபோர்த் டைம் வந்து நடக்குதான். உண்மையிலேயே வந்து அதை கேட்கும் போதே வந்து செம ஷாக்கிங்காக இருக்குது. நம்மளுக்கு ஒரு ஆப்ரேஷன்னாலே வந்து பதட்டமாயிடும். பட் நாலு ஆப்ரேஷனை தாண்டி இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரெக்கவர் ஆகிட்டு வராங்க. ஸோ அவங்க வந்து ஹோப்ஃபுல்லி இதுதான் ஃபைனல் சர்ஜரியாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதுக்கு மேலே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ஆசைப்படுறாங்க. ஸோ கண்டிப்பாக நாமளும் அதுக்கு ப்ரே பண்ணிப்போம். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து இது வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லான ஒரு விஷயம் ரெக்கவரி ஆகிறது. பட் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து இருக்குது, பட் பெயின்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் என்னோடய நீ வந்து சரி பண்ணுறதுக்காக அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ டூ மந்த்க்கு அப்புறம் நான் இந்த ஒரு போஸ்ட்டை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இந்த போஸ்ட்டை ஷேர் பண்ணுறதுக்கான ஒரு காரணம் வந்து எனக்காக இவ்வளோ அன்பு வந்து நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ நான் இதுக்கு என்ன பண்ண போகிறேன்னே தெரியல. கண்டிப்பாக வந்து உங்கள் எல்லாருக்கும் நான் thank பண்ணுறேன் என்னோடய பாட்டம் ஆஃப் my ஹார்ட்லேருந்து அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டார்க் டேஸ்லேருந்து சீக்கிரமாகவே வந்து நான் வெளியே வருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் டாக்டர்ஸ்க்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க thank பண்ணி போட்டிருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ உண்மையிலேயே வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ ஹெல்த்தியாக வந்து நம்ம ஏதாவது இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னா அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். DD வந்து அதில் கண்டினியூவாக ப்ரூவ் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஃபோர்த் டைம் சர்ஜரி அப்படிங்கிறது சாதாரண விஷயமே வந்து கிடையாது. ஸோ கண்டிப்பாக வந்து சீக்கிரமாக அவங்க ரெக்கவர் ஆகி ஒரு பழைய டிடியை நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து சொல்லிக்கிறேன். ஸோ அவங்களுக்கு நம்ம எல்லாருமே ப்ரே பண்ணிப்போம். ஸோ இந்த ஒரு அப்டேட் தான். இதே மாதிரி எல்லா அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். எஸ் பாய்.